வணக்கம், ஆனந்த ஈஸ்வரன். இப்போ இந்த வண்டி வந்து எஃப்இசட் வெர்ஷன் டூ மாடல். உங்களாம் வந்து எல்லாமே வந்து வேலை பார்த்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் என்னென்னா ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சவுண்டு ஒன்று வருது. அது என்ன சவுண்டு அப்படின்னு மட்டும் கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள். இன்ஜின்லாம் கம்ப்ளீட்டாக வேலை பார்த்தாச்சு. போர் பிஸ்டனு எல்லாம் ரீ ரீபோர் பண்ணி, ஏன்னா போர் பிஸ்டன் வந்து ஒரு ஆஃப் கண்டிஷன் உள்ள போர் பிஸ்டன் வந்து போட்டிருக்கோம். சிலிண்டர் ஹெட்டு, வால்வு, கேம் ஷாஃப்ட்டை வரக்கூடிய பேரிங்கு எல்லாமே மாற்றியாச்சு. கிளச்சு பிளேட்டு, ஸ்டீல் பிளேட் மாற்றியாச்சு. எல்லாமே பக்காவாக பண்ணியாச்சு. இப்போ இந்த என்ன சவுண்டுன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள். நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணுவோம். இல்லை இல்லை லைட்டாக இன்னொரு தடவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உரசின மாதிரி ஒரு சவுண்டு வருது. இது என்ன சவுண்டாக இருக்கும் அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக வைக்கிறேன். தெரிந்த நபர்கள் வந்து பதில் சொல்லுங்கள். நன்றி. ஹைடெக் டெக்னீஷியன் நண்பர்களுக்கு வணக்கம். ஆனந்த ஈஸ்வரன். இப்போ அந்த வண்டி வந்து ப்ராப்ளம் வந்து பார்த்துருப்பீங்க. அதே வண்டி தான், நான் மொதல் வீடியோ எடுத்த அதே வண்டி தான். இப்போ இதில் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து மேலே வந்து ஐஏசிவி அது வந்து ஐட்லிங் ப்ராப்ளம் இருந்தது. அதை நம்ம சரி பண்ணிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு நம்ம கா காமிக்கணுமே அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயில் கோர் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த காயில் கோர் வந்து இந்த சைடும் இந்த சைடும் வந்து பேர்ன் ஆகிருக்கு. இந்த காயில் கோர் பேர்ன் ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரிலாம் வித்தியாசமாக ப்ராப்ளம் வருது அப்படின்ற ஒரு தகவல் தான். ஏன்னா இது வந்து எனக்கு வந்து இது புதிய அனுபவம். ஏன்னா இப்போ நானும் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது நிறையா வண்டி பார்க்குறவங்க வந்து ஆர் ஒன் ஃபைவ்ல இதை வந்து ரெகுலர் தான் சார் இது அப்படின்னு பார்க்குறவங்க, வண்டிகள்லாம் அதிகமாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. நம்ம நான் பார்க்குற இது மூணாவது வண்டி இன்ஜின் ஒர்க்கு. அதனால் வந்து எனக்கு இப்போ வித்தியாசமான ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. அதை நான் உங்கள்கிட்ட வந்து கேள்வியாக கேட்டு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி அந்த வீடியோவும் காமிச்சிட்டேன். அதனால் பதிலளித்த அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.